உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேர் உங்களை பார்த்து வித்தியாசமாய் பேசலாம். உங்களை குறித்து நிறைய நெகட்டிவை அவங்க பேசிக்கொண்டே இருக்கலாம். நீ எப்படி வாழ்ந்துருவ பார்க்கலாம், நீ எப்படி இந்த காரியத்தை செய்ய போற பார்க்கலாம், நீ சாதிச்சிருவியா, உன்னால இது முடியுமா, உன்னால இது முடியாது. நாளுக்கு நாள் ஒருவேளை அவர்கள் நீங்க சொல்லுகிற அந்த ஐடியாவை ஒரு பெரிய பொருட்டாவே எடுக்காதவர்களா இருக்கலாம். ஆனா இன்று இந்த திருச்சபையிலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், மகளே மகனே, நான் உன்னை தனியாக நிற்க பண்ணி உன்னை ஜெயிக்க பண்ணுவேன், உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். நம்புறவர்கள் கரங்களை மேல உயர்த்தி சொல்லுங்க, இந்த வார்த்தையை நான் நம்புறேன்னு சொல்லுங்க. நீங்கள் இருக்கிற இடத்திலே கர்த்தர் இருக்கிறார். நீங்கள் இருக்கிற பட்டணத்திலே கர்த்தர் இருக்கிறார். என் ஆண்டவர் ஒரு நபரை தனிமைப்படுத்துகிறாரே ஆனால் அவர்கள் மேல் கர்த்தர் ஒரு பெரிய திட்டத்தையே வைத்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலே யார் தனிமைப்படுகிறார்களோ அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அவர் அவர்கள் கழுகை போல அழைக்கப்பட்டவர்கள். அவர்களிடத்திலே கர்த்தருடைய தரிசனம் இருக்கிறது. அவர்களை கர்த்தர் கொண்டு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அவர்களுக்கு பெலன் கொடுக்கிற கன்மலை அவர்களோடு கூட இருக்கிறார். ஆமென். யோசேப்பை இந்த உலகத்திலே கர்த்தர் தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரித்து, தன் சொந்தங்களை விட்டு பிரித்து, தாய் தகப்பனை விட்டு கர்த்தர் பிரித்து அவனை தனியாய் ஒரு இடத்தையே கொண்டு போனார். ஆண்டவர் சாதாரணமா கொண்டு போல, கர்த்தர் அவன் மேல ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருந்ததுனாலதான் குடும்பத்தை விட்டு கர்த்தர் அவனை தனிமைப்படுத்தினார். தாவீதை தன்னுடைய குடும்பத்திலிருந்து கர்த்தர் தனிமைப்படுத்தினார். காரணம், தாவீதை குறித்து கர்த்தர் ஒரு பெரிய திட்டத்தை கர்த்தர் வைத்திருந்தார். தானியேலை தன் இருக்கிற சொந்தங்கள் நடுவிலிருந்து கர்த்தர் பிரித்தெடுத்து தனியாய் கர்த்தர் கொண்டு போனார். அவன் மேல் கர்த்தர் ஒரு பெரிய நோக்கத்தை, திட்டத்தை கர்த்தர் வைத்திருந்தார். வேதத்திலே ரூத்தை குறித்து வாசிக்கிறோம். தன்னுடைய குடும்பத்தை விட்டு, இனத்தை விட்டு தனியாக நிற்கும்படியான ஒரு வைராக்கியத்தை கர்த்தர் கொடுத்து அவர்களை அவளை கர்த்தர் தனிமைப்படுத்தினார். வேதத்திலே தனிமைப்படுத்தின ஒவ்வொரு நபர்களை குறித்து ஒரு பெரிய மேலான திட்டத்தை கர்த்தர் வைத்திருப்பாரானால், இந்த சத்தத்தை கேட்கிற என் தாயே, என் தகப்பனே, என் வாலிப தம்பி தங்கச்சி, உன்னை குறித்து கர்த்தர் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிற ஒரே ஒரு நோக்கம்தான், இன்றைக்கு நீ தனிமையாய் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறாய். நீ நடந்து கொண்டிருக்கிற பாதையிலே இயேசு உன்னை தனிமைப்படுத்துவதற்கு பெரிய நோக்கம் உண்டு. நீ ராஜாக்கள் மத்தியிலே நிற்க போகிறாய். நீ எதிரிகளை நேருக்கு நேர் சந்திக்க போகிறாய். உன்னை உன் சகோதரர்களுக்கு முன்பாய் கர்த்தர் உன்னை அலங்கரிக்க போகிறார். கர்த்தர் உன்னை தேறினவளாய் நிறுத்த பண்ண போகிறார். கர்த்தர் உனக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். ஓ ஹல்லேலூயா. உன் தனிமையிலே உன்னை உருவாக்கி உன்னை மேன்மைப்படுத்துகிற ஒரு கர்த்தர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் தனியாக பயணிக்கிறீர்களே ஆனால் கர்த்தர் சொல்கிறார், உங்களை பயன்படுத்துவது கர்த்தருக்கு லேசான காரியம்.